ஆனால் சக்தி என்பவள் பாருங்க இயங்கு தன்மை உடையவள் சக்தி பலரூபமாக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்தா தான் வழிபாடு செய்ய முடியும் அதாவது நிறைய இடத்துல உபயோகப்படுத்த முடியும் இப்போ கரண்ட் இருக்குது அந்த கரண்ட்டு மேனுக்கு வேணும் நம்ம வீட்டில் ஏசி போலதுன்னா ஏசிக்கும் வேணும் ரெஃப்ரிஜிரேட்டருக்கும் வேணும் அப்போ இந்த கரண்ட் ஒன்று தான் அது எந்த மாதிரி யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்றோம் ரெஃப்ரிஜரேட்டருக்கும் யூஸ் பண்றோம் அயன் பண்ண கரண்ட் பாக்ஸ்க்கு யூஸ் பண்ணணும் இல்லைங்களா இப்படி வீட்டில் எதை யூஸ் பண்ணாலும் வாஷிங் மிஷின் போட்டால் அதுவும் யூஸ் பண்ணுறோம் அப்புறம் சக்தி ஒன்று தான் இந்த சக்தியை வழிபட பல வடிவங்களிலே பிரிஞ்சு வந்தால் நம்ம உபயோகப்படுத்த முடியும் அது மாதிரி அம்பாள் ஒருவள் தான் அவருடைய சக்தி எண்ணற்ற ரூபங்களிலே பிரிந்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு வருகிறது அதனால தானே அவருடைய பெயர்கள் பல வடிவங்களாக பல ரூபங்களாக இருக்கிறாள் அதனால தான் அபிராமப்பட்ட பாடுவாரு కలుడిరదరి ముంగ సోదరి సుంగసరచులోధవీ సంభ్రమభయోదరి సుమంగరి அப்படின்னு அம்பாளுடைய எண்ணற்ற நாமங்களை சொல்கிறார் பாருங்க சந்திர சடாதரி முகுந்த சோதரி துங்க சலச்சுலோச்சன மாதரி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுழற்சரி சாற்றரு கருணாகரி அந்தரி வராகரி சாம்பவி அமரதோதரி அமலி ஜெகஜால சூத்ரி அகிலாத்மகாரணி வினோத சயநாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வனராஜ சுகுமாரி கௌமாரி உதுங்க கல்யாணி புஷ்பா இத்தனை நாமங்கள் இருக்குதா இத்தனை நாமங்களை சொல்லி முடிச்ச கிடைச்சிட்டு சொல்றாரு இத்தனையும் நான் சொல்லி முடிச்சேன்னா இல்லை இது அபிராமி அம்மை பதிகத்தில் சொல்றாரு அபிராமி பட்ட வந்து அம்மை பதிகத்தில் இதை சொல்றாரு அபிராமி அந்தாதியில் சொல்றாரு நாயகி நான்முகி நாராயணிகை நளின சம்பவி சாம்பவி நமக்கு சரணமாக இருக்கக்கூடியது இந்த உலகத்தில் அப்ப அம்பாளுடைய வழிபாடு என்பது நமக்கு எதற்கு தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணற்ற நாமங்களை உடைய அம்பாளுடைய வழிபாடு எண்ணற்ற நேரங்களிலே தேவைப்படுகிறது நம்முடைய பாரத பூமி என்பது மிகச்சிறந்த ஆன்மீக பூமி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது அது எண்ணற்ற அருளாளர்களும் அன்பர்களும் வாழ்ந்து ஆன்மீகத்தையும் அன்பையும் தமிழையும் வளர்த்து செல்லார்கள் அப்படிப்பட்ட ஆன்மீக பூமியிலே முதன் முதலாக அவருடைய வேதங்கள் என்று சொன்னால் நான்கு வேதங்கள் வித்தியாசம் சாமம் மதர்வனம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது அந்த வேதங்களில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் மிக நுட்பமாக சொல்ல வேண்டும் மிக எளிமையாக சொல்ல வேண்டும் கதை வடிவத்திலே சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இரண்டு காப்பியங்கள் எழுதப்பட்டது ஒன்று கம்பராமாயணம் மதுரை மகாதான் கமராமாயணம் எதை அடிப்படையாக கொள்வது பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்து தர்மம் இரண்டு விஷயங்களை அடிப்படையாக கொள்வது காவிரி தலைவனாக வந்த ராமபுரன் பார்த்தீங்கன்னா அறத்தின் வழியாக நடக்கக்கூடியவனாக இருப்பார் இப்போ ராமன் பிறந்த போது நினைச்சாலாம் அப்படி செய்ய இப்படி செய்ய நம்ம பசங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண முடியுமா பிடிக்கவே பிடிக்காது வாழ்க்கையில சின்ன பசங்களுக்கு இந்த காலத்துல பிடிக்கவே பிடிக்காத ஒரே விஷயம் ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னு கேட்டு அட்வைஸ் பண்ணுறேன் அப்போ ராமபுரன் பார்த்தாராம் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லை அப்படி பண்ணு இப்படி பண்ணு இப்படி நடந்து இதை செய்ய அதை செய்யும் ஒன்றும் வேலை கிடையாது நாமளே நேரடியாக போய் பூமியில் பிறந்துருவோம் எப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழணுமோ நீ என்னப்பா சொல்ற வாயில சொல்லிடுவ செஞ்சு பார்த்தது தான் தெரியும் நம்ம சாதாரணமா சொல்ற வாங்க அப்படியெல்லாம் நீங்க சொல்ல கூடாது நான் கடவுளாக இருந்தாலும் மனிதனாக என்னுடைய பவர் எந்த நேரத்துல யூஸ் பண்ணிக்காம ஒரு மனிதனாகவே வாழ்ந்து காட்டி உங்களுக்கெல்லாம் வழிகாட்டி விட்டு செல்கிறேன் அப்படின்னு பிறந்தவர்தான் ஸ்ரீராம் அடுத்ததாக மகாபாரதம் மகாபாரதம் எப்படி எழுதினாங்கன்னு பாருங்கன்னா எதுவெல்லாம் சொல்லப்பட்டது. அதெல்லாம் செய்யாம இருக்கும். ஒன்ன அர்த்த செய்யணும். என்னனும் ஆரமால்லாதவத்தை செய்யாம செய்யாம எல்லாம் சரியாக நடக்கணும் என்று சொல்வது மகாபாரதோட காப்பி தலைவனாக வரக்கூடியவன் துரியோதனன் அதெல்லாம் கண்டிப்பாக எப்படியெல்லாம் அறம் அல்லாததாக சொல்லப்பட்டதோ அப்படியெல்லாம் அவன் நடந்து காமிச்சான் எதுக்கு அப்படி செஞ்சாங்கன்னா அப்படியெல்லாம் அவன் நடந்து காமிச்சு கடைசியில் அவனுக்கு இப்படி அழிவு வந்துச்சு நீங்க அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி மகாபாரதம் கிடைக்கும் அப்போ இரண்டு காப்பியங்களில் இருந்து அதுக்கப்புறமா உபனிஷத்துக்கள் எழுதப்பட்டது உபனிஷத்துக்கள் இருந்து புராணங்கள் எழுதப்பட்டது பதினெட்டு புராணங்கள் பின்னாளியில் எழுதப்பட்டது பாருங்க பதினெட்டு புராணங்கள் இதிலிருந்து தழுவி எழுதப்பட்டது இந்த ரெண்டு காப்பிகள் இருக்கு அதில் சிவனுக்குரிய புராணங்கள் என்று சொன்னால் பத்து பிரம்மாவுக்குரிய புராணங்கள் இரண்டு நாராயணுக்குரிய புராணங்கள் நான்கு சூரியனுக்கு ஒரு அர்கணிக்கொண்டு மொத்தமாக பதினெட்டு புராணங்கள் சிவனுக்குரிய புராணங்கள் பத்து நாராயணுக்குரிய பெருமாளுக்குரிய புராணங்கள் என்று சொன்னால் நான்கு பிரம்மாவுக்குரிய புராணங்கள் இரண்டு சூரியனுக்கு ஒரு அர்கணி கொண்டு மொத்தமாக பதினெட்டு புராணங்கள் இதில் சிவனுக்குரிய புராணங்கள் பத்து சிவபுராணம் லிங்க புராணம் பவிஷ்ய புராணம் பிரம்மாண்ட புராணம் மஜ்ஜ புராணம் வாமன புராணம் மார்க்கண்டேய புராணம் கந்த புராணம் பராக புராணம் பூர்வ புராணம் இதில் பத்து புராணங்கள் சிவனுக்குரிய புராணங்கள் இந்த சிவனுக்குரிய பத்து புராணங்களிலே முதன்மையானது மார்க்கண்டேய புராணத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இன்னொன்று கந்த புராணம் இருக்குது கடைசியாக வரக்கூடியது கந்த புராணம் கந்தனை பற்றிய பிறப்பு அவதாரத்தை பற்றி சொல்ல முடியுது கந்த புராணம் அவதாரம் கிடையாது விஷயங்கள் நடந்துட்டு வரும் சிவசங்கிதை அப்படிங்கிற இடத்துல கந்த புராணத்தினுடைய மார்க்கண்டேய புராணத்தில் தேவியுடைய வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற விஷயத்த சிவபெருமானே பார்வதிக்கு உபதேசம் செய்வதாக மார்க்கண்டேய மகரிஷியால் எழுதப்பட்டிருக்கிறது இப்போ தேவியினுடைய வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறது சிவபெருமான் தன்னுடைய வாயாலே சொல்றாரா எல்லாத்துக்கும் முதன்மையான கடவுள் என்று நாம் யாரு செய்வோம் சிவபெருமான சொல்வோம் ஓ இவங்க ரொம்ப பெரியவர் அப்படின்னு சொல்றது இன்னொரு பெரியவர் என்ன சொல்வார் அவ்வளவு பெரியவர் அவரே புகழ் இவரை சொல்றாருன்னா இவர் எவ்வளவு பெரியவர் அப்படி நம்ம சாதாரணமா சொல்றோம் இல்லையா ஒரு கம்பேரிசன் இவர் அவ்வளவு பெருமானுடைய நாமத்தை அப்படி சொல்றாரா சிவபெருமா என்ன சொல்றாரு பாருங்க மார்க்கண்டே புராணத்திலே பதிமூணாவது அத்தியாயத்துல வருகிறது எழுநூறு ஸ்லோகங்கள் அப்பாருடைய திருநாமங்களைப் பற்றி அப்பாருடைய அவதார பிறப்பை பற்றி அப்பாருடைய பெருமைகளை பற்றி சொல்லியிருக்காரு எழுநூறு ஸ்லோகங்கள் அதற்கு சப்த சதி என்று பெயர் இதை வந்து சிவபெருமானுடைய வாயால் எப்படி சொல்றாருன்னு பார்க்கலாம் தேவி உன்னுடைய நாமம் என்பது எழுநூறு ஸ்லோகங்களால் ஆனால் பதிமூணு அத்தியாயங்களால் எழுதப்பட்டிருக்கிறது சப்தம் என்று சொன்னால் ஏழு சதி என்று எடுமூறு ஸ்லோகங்களை உள்ளடக்கியது இது உன்னுடைய நாமங்களையும் பெருமைகளையும் சொல்லக்கூடியது எவரொருவர் இந்த நாமங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லிக் கொண்டே இருக்கின்றானோ அவனுக்கு தேவை நொழி அனுந்தரகம் பூரணமா கிடைக்கும் யாருக்கிட்டையும் உபதேசம் பண்ணிருக்காரு திருபெருமா பால் என்று சொல்லிருக்கான் அவங்களுக்கு தேவை நோய் அனுந்திரகம் பூரணமா கிடைக்கும் எவபோடைய நாமத்தையும் முன்னிக்கொண்டே இருந்துட்டாலும் அவனுக்கு வாழ்க்கையில எல்லா ஐஸ்வரியம் கூட கிடைக்கும் அவன் முந்த காலத்துல எந்த இடத்துல போய் அகப்பட்டு பட்டு போட்டான் அந்த காலத்துல ஏன் முதல்ல இதை வச்சாரு என்ன அந்த காலத்துல போர்

மந்திர தந்திரால் படைவால அவனால அவனுக்கு கெதல் தெரிய முடியாது தேவியுடைய நாமத்தை நிச்சயத்தை தடுத்துக் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு எதுவும் தெரிய முடியாது அது மட்டும் இல்ல எங்கனி வெற்றி இன்னும் எந்த மந்திரங்களால் உருவாக்கப்பட்டவன் எவனால் இருந்தாலும் அவனுக்கு கெடுதல் தெரிய முடியாது தேவியினுடைய நாமம் என்பது அவ்வளவு சக்தி பாய்ந்தது Gracias. Sí. Sí.